உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை.
thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது இந்த பதிவிலே. முதலிலே யார் இந்த thulam ராசிக்காரர்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள். மேலும் தராசு முள் எப்படி சாயாமல் இருக்கிறதோ அதுபோல நீதியை தன் வாழ்க்கையினுடைய குறிக்கோளாக வைப்பவர்கள், கலை துறையினரை அலங்கரிக்க பிறந்தவர்கள். இப்படிப்பட்ட thulam ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உடையவர்கள் தான் thulam ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு மே மாதத்தில் நிலவுகின்ற கிரக சஞ்சாரங்கள், கிரக நிலைகள் என்ன என்று இப்போது பார்க்கலாம். பஞ்சமஸ்தானத்திலே சனி, அதாவது கும்பத்திலே ஐந்தாவது இடத்திலே சனி, ரண ருண ரோக ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே புதன் ராகு செவ்வாய், கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே ஏழாவது இடத்திலே சூரியன் குரு சுக்கிரன், அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே பன்னிரெண்டாவது இடத்திலே கேது என கிரக நிலைகள் உள்ளன. thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்தில் நடக்க இருக்கின்ற கிரக மாற்றங்கள் என்னென்ன? ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஏழாவது இடத்தில் இருந்து அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற எட்டாவது இடமான ரிஷபத்துக்கு மாறுகிறார். ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் ரண ருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஆறாவது இடத்தில் இருந்து கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஏழாவது இடமாகிய மேஷத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார். இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஏழாவது இடத்தில் இருந்து மேஷ ராசியில் இருந்து அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்னு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் ரண ருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து கலஸ்தரஸ்தானமாக மேஷத்திற்கு மாறுகிறார். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே நடக்க இருக்கின்ற பலாபலன்கள் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். அனைவருடன் நல்ல முறையிலே பழகக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள், உங்களுக்கு வரும் முன் கோபத்தை தவிர்ப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். இந்த மாதம் எதிர்பாராத செலவு உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதிலே தாமதம் உண்டாகும். எதிர்பாராத பணவரத்துக்கும் இருக்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். எதிர்ப்புகள் நீங்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை இருக்கும். போட்டிகளை பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும் பொழுது கோபப்படாமல் இருப்பது நன்மையை தரும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே குறிப்பாக குடும்ப உறுப்பினரிடம் இருந்த மனத்தாங்கலை நீக்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் நிதானமாக பேசுவது நல்லது.
பெண்களுக்கும் மற்றவர்களுக்கும் உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பல வரத்து தாமதப்படும் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே குறிப்பாக அரசியல் துறையினருக்கு இந்த காலகட்டம் சில நற்பலன்களை தந்தாலும் மன கஷ்டமும் அவ்வப்போது உண்டாகும். எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையும் செய்வது நல்லது. கலைத்துறையினருக்கு கவனம் தேவை. எதிர்பாலினருடன் பழகும் பொழுது எச்சரிக்கை அவசியம். கடன் கொடுப்பது, பைனான்ஸ் போன்றவற்றில் மிக கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு சக மாணவர்களிடம் சகஜமாக பேசி பழகுவது நல்லது. கல்வியிலே முன்னேற்றம் காண கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது நல்லது. thulam ராசியை சார்ந்த சேர்ந்த சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் உடையவர்கள் இந்த மே மாதம் தம்பதிகளிடம் ஒத்த கருத்து ஏற்படும். வாகனங்கள் மற்றும் இயந்திரங்களை பயன்படுத்தும் பொழுது கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு முயற்சிகள் செய்வதன் மூலம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிறிது முயற்சி செய்வதன் மூலமாக சிறந்த வழி வாய்ப்புகளும் கைகூடும். மேலும் உங்கள் கௌரவம் அதிகம். thulam ராசியை சார்ந்த சேர்ந்த சுவாதி என்ற நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மே மாதம் கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் கருத்து வேற்றுமை வருவதை தவிர்க்கலாம். பிள்ளைகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நன்மையை தரும். துணிச்சலுடன் ஈடுபட்டு காரிய வெற்றியை காண்பீர்கள். பண வரத்து திருப்தி தரும். வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும். வீண் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில் சிக்கிக் கொள்ளலாம். கவனம் தேவை. thulam ராசியை சார்ந்த சேர்ந்த விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு இந்த மே மாதம் ஆன்மீக எண்ணம் ஏற்படும். விருப்பமான நபரை சந்திப்பதன் மூலம் மனதுக்கு மகிழ்ச்சி ஏற்படலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் பெற முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமையும் வீண் அலைச்சலும் உண்டாகும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய ஆன்மீக பரிகாரம் என்ன? அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திலே தீபம் ஏற்றி வழிபட இழுபறியான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். வாழ்க்கை வளம் பெறும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே சந்திராஷ்டம தினங்கள் என்னென்ன? மே ஒன்பது பத்து. அதிர்ஷ்ட தினங்கள் மே மூன்று நான்கு, மேலும் மே முப்பது முப்பத்தி ஒன்னு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம். மேலும் அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ஐந்து ஒன்று எட்டு ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் மே மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதை கேட்டு நீங்கள் நற்பலனை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் இதையும் கேட்டு நற்பலனையும் ஜோதிட வழிகாட்டுதலையும் பெறலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.